என்னவன் தமிழ் கடவுள் பெயரை கொண்டவன். அழகென்ற சொல்லுக்கு முருகா என்பது போல் அழகானவன். கடவுள் முருகனுக்கு மயில் என்ற மூன்றெழுத்து வாகனம். என்னவனின் வாகனம் ஆட்டோ என்ற மூன்று சக்கர வாகனம். இரு சக்கரம் நான்கு சக்கரம் என எத்தனை இருந்தாலும் என்னவனின் அடையாளம் ஆட்டோ என்ற மூன்று சக்கரமே. கடவுள் முருகனுக்கு வள்ளி தெய்வானை என இரண்டு மனைவியர். என்னவனுக்கு வள்ளியும் நானே தெய்வானையும் நானே. கடவுள் முருகன் ஆண்டியாகவும் நிற்பார், ராஜ அலங்காரத்திலும் இருப்பார். என்னவன் என்னையும் என் பிள்ளைகளையும் ராஜ அலங்காரத்தில் அமர வைத்து அவன் ஆண்டி கோலம் புனைபவன். சந்தன பொட்டுக்காரனவன், ஐயப்ப பக்தனவன், என்னை கவர்ந்த மாய கிருஷ்ணனவன். அடைமழை பெய்தாலும் காலை மாலை இருவேளை குளிக்கும் சுத்தக்காரன். தேநீர் பிரியனவன், கடின உழைப்பாளி, தூற்றுபவரையும் போற்றுபவன், கணக்கில் கருத்துடையவன், காரியத்தில் கெட்டிக்காரன், அளவாக அறிவாக பேசுபவன். பத்தாம் வகுப்பு தான் அவனது படிப்பு, பத்தல்ல நூறு விஷயம் தெரிந்தவன். காவலனாகி காக்கி சட்டை அணிய விரும்பினாரு. கடவுள் கொடுத்த வரம் ஓட்டுநராகி காக்கி சட்டை அணிகிறாரு. காக்கி சட்டை போட்ட ஏன் மச்சான், எங்களை காக்கும் காவல் தெய்வம் நீ. எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்தது இரண்டு ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளை இல்லை. அதுவும் நன்மைக்கே. ஏன் அப்படின்னா என்னவனின் அன்பு என்றுமே எனக்கு மட்டும் சொந்தம் என்பதால. இதே போல உங்களுக்கு பிடித்தமானவர்களையும் பற்றி யோசிச்சு பாருங்க. அடுத்த வீடியோல திருமணம் சம்பந்தமா இன்னொரு விஷயமா பார்ப்போம். Thank you.